அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Yennai Curry தான் பார்க்க போகிறோம். வாங்க Yennai Curry எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் Yennai Curry பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கூடவே கால் கிலோ அளவில் வெட்டின இஞ்சி, அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள். எண்ணெய் கறிக்கு முக்கியமானது எண்ணெய் தான். நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெய் எடுத்துக்கலாம். சரி, இப்போ எண்ணெய் கறி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் உள்ளத்துக்கு போட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மிளகாத்தலை ஒரு கத்திரியை வச்சு இல்லைன்னா கீறி கீறி போட்டுக்கணும். அப்போ நான் இந்த மாதிரி மிளகாத்தலை கத்திரியை வச்சு கீறி உள்ளே போட்டுட்டேன். அப்புறம் இஞ்சி, வெட்டின இஞ்சியையும் தூக்கி உள்ளே தூக்கி போட்டுறணும். இது எல்லாமே எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்த உடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க கறியை தூக்கி உள்ளே போட்டுடலாம். சரி, இப்போ கறி கொஞ்சம் வெந்துருச்சு. கொஞ்சம் வெந்த உடனே அதில் தேவையான அளவு உப்பு போட்டு கறியை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி குலுக்கி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் வேக விடணும். வேக விட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதில் வேறு மசாலா பொடி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்புறம் இந்த கறி அப்படியே நல்லா வெந்து நல்லா கொதித்து வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறம் அந்த மஞ்சள் பொடியும் அந்த நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம்ல மிளகா, அந்த மிளகாத்தலில் உள்ள கலர் எல்லாமே கறியில் இறங்கி ஒரு கலர் சேஞ்ச் வந்து நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இவ்வளோ தான் Yennai Curry. இந்த மட்டன் எண்ணெய் கறி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.